குறிப்பு ரெண்டு ஜெப குறிப்பு ஜெபிக்க போறோம். அது மாத்திரம் இப்போ வந்து ஜான் ஜெபராஜ் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க. நிறைய அவங்களுக்காக அது வந்து இப்படி கைது பண்ண போறாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே நம்ம ரொம்ப கஷ்டம். ரொம்ப அதாவது எனக்கு நெஞ்சு வலி ரெண்டு மூணு நாள் வந்துச்சு. அவ்வளோ ஒரு கஷ்டம். எங்கிட்ட ஆண்டவரே உமக்காக ஒண்ணு பிள்ளைக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனை ஆண்டவரே, ஜெபிக்க மறந்துச்சுமே ஏசப்பா விட்டுட்டோமே ஆண்டவரே அப்படின்னு. இந்த பையன் இருந்து ஒரு குறைதான் நம்ம பார்த்தோம். இப்படி முடி வெட்டுறானே, இப்படி முடி வெட்டுறானே, இப்படி பேசுறானே அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா திடீர்னு அந்த பையன் இப்படி கைதாகிறான் அப்படின்னு சொன்னோடனே நெஞ்சு பயங்கர வலிக்க ஆரம்பிச்சிட்டு. அதனால ஆண்டவருடைய கிருபையினால நம்ம ஜெபித்து இருந்தோம். எல்லாம் உலகமே ஜெபிச்சது. அதாவது ஒரு பாதி ஒரு கால்வாசி வந்து அவங்க அவங்களை குறை சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த குறை சொல்ற கோஷ்டி வந்து திருத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் ஜெபிக்கிறவங்க நிறைய பேர் ஜெபம் பண்ணாங்க. தேவனுடைய கிருபையினால இந்த நாளையில அவங்களுக்கு வந்து இது பொய் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வெளியே வந்துச்சு. ஆனா தேவனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நன்றி ஆண்டவருக்கு கோடா கோடி நன்றி சொல்லணும். அது மாத்திரம் இன்னும் அவங்களுக்கு நன்றி சொல்லி இன்னும் அவங்களுக்காக நம்ம கண்டிப்பா ஜெபிக்க தான் செய்யணும். அவங்க வந்து உலகம் முழுவதும் பாராட்டுற அளவுல ஆண்டவருடைய கிருபையினால அவங்களுக்கு ஆண்டவர் நல்ல கொடுக்கப்பட்ட தரிசனங்கள், அவங்க கொடுக்கப்பட்ட வரங்கள் வச்சு அவங்க இன்னும் பயன்பா வல்லமையா எழுப்பி பிரகாசம் பிரகாசம் பண்ணிட்டு இருக்காங்க, பிரகாசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட பிள்ளைங்க எல்லாம் நல்லபடியா இன்னும் எழும்பணும் ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்க ஞானத்தால் நிரப்பும் ஆண்டவரேன்னு சொல்லி அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பா ஆண்டவருடைய கரம் பெரிய காரியங்களை செய்யும். ஆண்டவரால முடியாத காரியம் ஒண்ணும் இல்லை. ஜெபத்துல எல்லாத்தையும் நம்ம ஜெயித்து எடுத்துடலாம். அதுதான் அப்புறம் இன்னொரு அது அந்த மாநிலத்தை நம்ம நம்ம சரியா வாசிக்காம விட்டுட்டேன். அந்த அவங்க வந்து அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு நிமித்தமா ஆயுள் கைதியே போட்டிருக்கிறாங்க. பெரிய சபை வச்சு நடத்துறாங்க. அவங்க மனைவி பிள்ளைகள் ரெண்டு மூணு ரெண்டு பொண்ணுங்க ஒரு பையனு நான் பார்த்தேன் செல்ல. ஆனா அவங்க ஆயுள் கைதியே போட்டிருக்காங்களா. ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படணும். அவங்கள வந்து அவர் தலைவர் அப்படியே த மூஞ்சி கூட படுத்து கிடந்து அவர் ஜெபம் பண்றாரு. அப்படி கிடந்து சரணத்தை அடைஞ்சு சபை நிறைஞ்சு வழியுது. ஆனா அங்க இருக்கிறவங்க மத மத மதத்தின் மக்கள், அந்த மத தீவிர தீவிரவாதிகள் அவங்கள வந்து ஏதோ ஒரு காரியத்துல வெளியே கொண்டு வச்சாங்க. நமக்கு தெரியாது. ஆனா எந்த காரியம்னாலும் பிள்ளைய ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும். அந்த ஊழியக்காரனையே ஆண்டவர் வெளியே கொண்டு வந்து ஆண்டவர் அவங்களை பயன்படுத்தணும். அவங்க சபையை பத்திரமா பாதுகாக்கணும். அவங்க சபையில இருக்க மக்களை பாதுகாக்கணும். அதுக்காக இன்னைக்கு யார் யாரெல்லாம் ஜெயிலுக்குள்ள அது கர்த்தருடைய ஊழியத்தை செய்யற பேர் இருக்காங்களோ எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணுவாங்க. நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டு நன்றி பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. அந்த காலை வேளையில கூட தகப்பனே ஜெபிக்க என் கர்த்தர் கொடுத்த பெரிய கிருபைக்காக நான் நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவரே, யாரையும் குற்றவாளி என்று தீர்க்கிறதுக்கு நாங்க எந்த தகுதியும் கிடையாது தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளையா உங்க அபிஷேகம் அவங்க மேல இருக்கு தகப்பனே. இந்த நாளிலையும் ஜான் ஜெபராஜுக்கு தகப்பனே குற்றவாளி அல்ல. இது ஆண்டவரே சோத்திரம் இல்லை கர்த்தாவே கொண்டு வர்றதுக்கு நீ வைத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி ஏசப்பா. அதுக்கு சாட்சி இல்லை அப்படின்னு சொல்லி தகப்பனே சொல்லியிருக்காங்க. தகப்பனே அதுக்காக நன்றிப்பா. உடைய பிள்ளை நீர் ஆசீர்வதித்து மறுபடியுமாய் தகப்பனே இந்த ஊழியத்தை உற்சாகமா செய்ய நீர் உதவி செய்யுங்க. அவங்க சபையின் தகப்பனே அவங்க உற்சாகமா கவனிக்க உதவி செய்யுங்க. ஆத்துமாக்கள் சிதறி போகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க. அவங்க மனைவி பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரப்பா தகப்பனே, உம்முடைய பிள்ளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்கப்பா. உங்க பலத்தால் இடை கட்டுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம். யோசேப்பு ஒரு நாள் இப்படி சிறைச்சாலைக்குள்ள அடிமையா போனார் தகப்பனே. ஆனால் வெளியே வரும்போது தகப்பனே ஒரு பெரிய அதிபதியா நீர் கொண்டு வந்தீர் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறையா ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடைய மகனை வெளியே கொண்டு வந்தீர். எத்தனை அடிமை தந்து வேற இடத்துல தகப்பனே ஸ்தோத்திரம் தகப்பனே அடிமையாக்கி இந்த இடத்துல இந்த அரண்மனையில போய் தகப்பனே விற்கப்பட்டானப்பா யோசேப்பு கர்த்தாவே. ஆனாலும் தகப்பனே அவனை எல்லாரும் மறந்தாங்கப்பா. பொய்யான குற்றச்சாட்டுகளை போனான் தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லாரும் பேசுற அவதூறையும் கேட்டான் தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லாரும் மறக்கப்பட்டார் தகப்பனே இந்த யோசேப்பு. ஆனாலும் ஒரு நாள் வந்து தகப்பனே உடைய பிள்ளை எல்லா அவமானத்தையும் பார்த்து ஒரு நாள் நீ உயர்த்தினீரப்பா. உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எந்த எந்த தேசத்துல அந்த பிள்ளை அடிமையாக்கப்பட்டானோ, எந்த தேசத்தை அந்த ஆண்டவரை அடுத்தவங்க நிமித்தம் நிந்திக்கப்பட்டானோ, தூஷிக்கப்பட்டானோ, அவமானப்படுத்தப்பட்டானோ, அதே தேசத்துக்கு ஒரு அதிபதியா என் கர்த்தர் உயர்த்தினீரப்பா. யோசேப்பை உயர்த்தினீரப்பா. அதே போல தகப்பனே இந்த நாளிலும் தகப்பனே ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் ஆண்டவரே மாறி போவதாக நான் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போடுகிற எல்லா பொய்யான குற்றச்சாட்டுகள் செயலிழந்து போகட்டும் ஐயா, செயலிழந்து போகட்டும் ஆண்டவரே. தூரி சதலவ ரீக்கவா கர்த்தருடைய வல்லமை கடந்து வரட்டுப்பா. உடைய பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிக்கப்பா. மறுபடியும் ஊழியத்தை தகப்பனை உற்சாகமா செய்ய ஆண்டவர் இன்னும் அதிகமான ஆயிரக்கணக்கான பாடல்கள் பண்டரை எழுதி படிக்க நீர் உதவி செய்வீராக ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அந்த தம் மகனை கூட கர்த்தாவே உமக்கு பயப்பட பயத்துல வளர பிள்ளைக்கு நீர் கிருபை கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா, மனைவி ஆசீர்வதிங்கப்பா. பலத்த கருத்துல வைக்கிறேன்ப்பா, பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. இயேசு ஜெபிக்கிறையா. அது வரை இன்னொரு மாநிலத்துல இன்னொரு சகோதரன் தகப்பன் இந்த பேரனை சரியா வாசிக்காம விட்டுட்டு தகப்பனே ஆண்டவரே அவங்களும் பெரிய சபை வச்சிருக்காங்கப்பா. பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் இருக்காங்க, மனைவி பிள்ளைகளோட இருக்காங்கப்பா. ஆனாலும் அவங்களும் ஒரு குற்றச்சாட்டோடு ஜெயிலுக்குள்ள போயிருக்காங்க தகப்பனே. ஆயுள் கைதின்னு சொன்னாங்க தகப்பனே. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. உம்முடைய ஊழியத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒருத்தனுக்கு அதிகாரம் கிடையாதப்பா. உடைய பிள்ளை தகப்பனே மூஞ்சி குப்புற கடந்து ஜெபம் பண்றதை பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த பிள்ளைக்கு நீர் ஒரு விடுதலை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறையா. விடுதலை கொடுப்பீராக நீங்க ஜெபிக்கிறையா. உம்முடைய மகனை என் கர்த்தர் விடுதலை பண்ணுவீராக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. ரத்தம் அங்கு தெளிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன் ஐயா. பவுலும் சீலாவும் தகப்பனை ஜெபித்துக் கொண்டு இருக்கும்போது, உம்மை துதித்துக் கொண்டு இருக்கும்போது, உம்மை பாடும்போது ஆண்டவரே சிறைச்சாலை அஸ்திபாரங்கள் அசைச்சீரப்பா. ஆண்டவரே இந்த நாளில் மகன் எந்த இடத்துக்குள்ள இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமை அங்கு கடந்து செல்லும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. தடைகளெல்லாம் தகப்பனை உடைச்சு நொறுக்கி போடுங்க தகப்பனே. உடைய பிள்ளை நீர் வெளியே கொண்டு வந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். மறுபடியும் அங்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை செய்ய ஆண்டவரே தேவ கரம் ஆளுகை செய்வீராக நான் ஜெபிக்கிறப்பா. நாங்கள் சீக்கிரமா மகனை வெளியே பார்க்கணும் தகப்பனே. ஊழியத்தை செய்யறதை நாங்கள் செல்லுல பார்க்கணும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. எந்த தடைகள் இருந்தாலும் தகப்பனே, செங்கடலே தடையா இருந்தாலும் உடைச்சு நொறுக்கி போடுகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. உடைய பிள்ளைகளுக்கு முன்பாக கோலியாத்தே நின்றாலும் கோலியாத்து தலையை வெட்டி எடுத்து துறப்பத்தை போட்டுட்டு அது வாசலை உண்டு பண்ணுகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. சோத்திரப்பா. இந்த நாளிலும் உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தினால் அவைகளை கடிந்து கட்டி நான் நிர்மூலமாக்கி சொல்கிறேன். சாத்தானுடைய அழிக்கப்பட்ட பிசாசு எல்லா திட்டங்களும் இயேசு அக்கினியில எரிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறியா. ஒரு சங்கதார வரிக்கவா எவ்வளவு பெரிய மனிதர்கள் தடை போட்டால் தடைகள் எல்லாம் உடைச்சு நொறுக்கி போட்டுங்கப்பா. உமக்கு முன்பாக நிக்கத்தக்கவன் ஒருவனும் கிடையாதப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திர தகப்பனே. நீர் வல்லமையோடு வெளிப்படும் ஆண்டவரே, வல்லமையோடு வெளிப்படும் ஐயா, வல்லமையோடு வெளிப்படும் அப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான்னு சொல்ல ஒரு வசனத்தின்படி உடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் தைரியமா இருக்கட்டும். சீக்கிரமா வெளியே கொண்டு வந்து கர்த்தாவே நீர் உடைய பிள்ளைகளோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் காணும்படிய கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்யுங்கப்பா, செய்யுங்க தகப்பனே. உடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருக்கீங்க தகப்பனே, அதுக்காக நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இது எந்தெந்த பிள்ளைகள்லாம் ஆண்டவரே மிஷனரிகள் கூட தகப்பனே ஸ்தோத்திர தகப்பனே கர்த்தாவை ஊழியத்தை செய்ய போயிருக்கும் போது ஆண்டவரே தகப்பனை பிடித்து ஜெயில போடுறாங்க தகப்பனை. கர்த்தருடைய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆதி அப்போஸ்தலர் காலத்துல தகப்பனை செய்த அற்புத அடையாளங்களை கர்த்தர் வெளிப்படுவீராக நான் ஜெபிக்கிறியா. சப்பானி நடந்தது போல, குருடன் பார்வையிட்டது போல, மரித்தவன் பிழைத்தது போல ஆண்டவர் எழுப்பி உடைய பிள்ளை மேல பலத்த கிரியைகளை செய்யுங்க தகப்பனே, செய்யுங்க தகப்பனே, செய்யுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய மிஷனரிகளுக்கு முன்பாக காணப்படும் எல்லா பிரச்சனையும் மறையட்டும் சுவாமி. அவங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ண வேண்டும் என்று தகப்பனை யாரெல்லாம் எழும்புகிறாங்களோ அவங்க கரத்துல நீங்க பைபிளை கையில கொடுங்க தகப்பனை. பைபிளை செமக்கட்டும் ஐயா. அப்பதான் நீங்க யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும் தகப்பனை. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம் தேவ நாம் மாத்திரம் என்று இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. திருச்சபைக்காக ஜெபிப்போம். திருச்சபையில சமாதானம் இல்லாதபடி இருக்காங்க. திருச்சபை மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும். எல்லா திருச்சபை எங்க பார்த்தாலும் திருச்சபை சண்டைகள், பதவிக்கு தான் ஆசைப்படுறாங்க. ஆனா பரலோக ராஜ்யத்தை வாங்கணும். பரலோக ராஜ்யத்தை குறிச்சு இன்னும் கூட அவங்களுக்கு கவலை கிடையாது. அதனால இன்னைக்கு திருச்சபையில சமாதானம் வேணும். திருச்சபையில ஆண்டவரை அறிகிற அறிவினால் எல்லா மக்களும் நிரப்பப்படணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்கு வேணும். தேவ சமூகத்தில் போய் ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நீங்க தந்த இந்த காலை நேரத்துக்காய் நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இயேசு ராஜாவே அப்பா, எங்களோட குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்கப்பா.
மேனா
ஏசப்பா, நாங்க எங்களை உங்க சமூகத்துல தாழ்த்துகிறோம் ராஜாவே அப்பா.
மனம் இறங்குங்க ராஜாவே. எங்களுடைய ஜெபத்துக்கு பதில் தாங்க ராஜாவே. அப்பா இந்த வெளியில கூட ராஜாவே சிஎஸ்ஐ திருச்சபை திருச்சபையில ஏசப்பா என் தகப்பனே அப்பா பெந்தகோஸ்தே சபை எல்லா சபைகளிலும் ஏசப்பா என் தகப்பனை பிரிவினையின் ஆவிகள் ஏசப்பா நடமாடுகிறது ராஜாவே.
எல்லா சபையிலும் பிரச்சனை.
ஏசப்பா என் தகப்பனை இந்த பிரிவினை ஆவிகளை கர்த்தர் அக்கினியில சுட்டெரித்து போடுங்க ஏசப்பா.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
இயேசு ராஜாவே மனம் இறங்குங்க தெய்வமே அப்பா. என் தகப்பனே ஆலயத்துல ஏசப்பா பதவிக்காக ஏசப்பா பண ஆசை உடையவர்களா இருக்காங்கப்பா ஜனங்க. ஏசப்பா அந்த பதவியில உண்மை உத்தமமா இருக்க மாட்டேங்கிறாங்க ஏசப்பா. இயேசு ராஜாவே ஒரு பயம் இல்ல ராஜாவே.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாம காணிக்கை கொள்ளையிடுறாங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா இந்த மாதிரி ஏசப்பா நடக்குது ராஜாவே. திருச்சபைகள்ல ஏசப்பா அசுத்தமான காரியங்கள் நடக்கிறது ராஜாவே. ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ராஜாவே.
சோத்திரம், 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 சோத்திரம்.
ஏசப்பா திருச்சபையின் மீது பக்தி வைராக்கியம் கொண்டிருக்கிற என் தெய்வமே இயேசு ராஜாவே, அது என் தகப்பனுடைய ஆலயம் என்று ஏசப்பா வைராக்கியம் கொண்டு ஏசப்பா அதை சுத்தப்படுத்தின தெய்வமே இயேசு ராஜாவே.
சோத்திரப்பா, சோத்திரம், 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 சோத்திரம்.
இந்த நாட்களில் ராஜாவே எல்லா திருச்சபைகளுக்கும் இறங்கி வாங்க ஏசப்பா, சுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென் ஆண்டவரே, உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
இருக்கிற ஜனங்களெல்லாம் ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா.
திருச்சபையை ரட்சிங்க ஆண்டவரே, திருச்சபை எழுப்புதல் அக்கினியை போடுங்க.
போஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரிசுத்தத்தை தாங்க ஏசப்பா. கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் பரிசுத்தமா இருக்கணும்ப்பா இயேசு ராஜாவே.
ஆமென், ஆமென் ஐயா. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுங்க ஏசப்பா.
அப்பா எந்த காரியங்கள் செய்யலனாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் வேணும் ஏசப்பா.
ஹல்லேலூயா. ஆமென்,
கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உருவாக்கி தாங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா என் தகப்பனை மனுஷன் ஏசப்பா தான் தான் பெரியவன் யோசிப்பது யோசிக்கிறான் இயேசு ராஜாவே. ஆனால் பார்த்து கொண்டிருக்கிற என் தேவன் ஏசப்பா நீர் பெரியவர் என்பதை அவன் அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா திருச்சபைக்குள்ள ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா திருச்சபையில எல்லா போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் கர்த்தர் சந்திங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
தாங்க ஏசப்பா, தாங்க ஏசப்பா.
ஏசப்பா ரட்சிக்கப்பட்டவர்கள் தான் போஸ்ட்ல இருக்கணும்ப்பா, பரிசுத்தவான்கள் தான் போஸ்ட்ல இருக்கணும்ப்பா.
ஆமென்.
ஏசப்பா என் தகப்பனே அப்பா நீங்க ஏசப்பா எல்லா சட்டத்திட்டங்களையும் மாற்றுங்க ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே என் தகப்பனே ஒரு ஐக்கியத்தை கொண்டு வாங்க ராஜா, ஒரு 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 மனதை ஆவியை தாங்க ராஜாவே.
சோத்திரம், சோத்திரம். ஆமென், ஆமென்,
ஏசப்பா எல்லா மெம்பர்ஸும் ஏசப்பா தேவ அன்பினால நிரப்பப்பட கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்க, கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்,
ஒரே கர்த்தரே ஏசப்பா தெய்வமாய் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வை தாங்க ஏசப்பா. ஏசப்பா திருச்சபைகள்ல ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்கிற உதவி செய்கிறவர்களை மாற்றி தாங்க ராஜாவே.
ஆமென்,
ஏசப்பா என் தகப்பனே அப்பா நீரே பொறுப்படுத்திக் கொள்வீராக. எல்லா திருச்சபையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே.
ஆமென், ஆமென், ஆமென்.
அப்பா திருச்சபைக்குள்ள வருகிற விசுவாச பிள்ளைகள் ராஜாவே ஒரு நேரம் கால் எடுத்து வச்சா கூட ராஜாவே அவங்க கண்டிப்பா ரட்சிக்கப்படணும்ப்பா.
பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்து, பரிசுத்தப்படுத்து. ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
அவங்களுடைய க வாழ்க்கையில கனிகள் காணப்படணும் ஏசப்பா. அவங்கள பரிசுத்தப்படுத்தி பரலோகம் கூட்டிட்டு போங்க ஏசப்பா.
ஆமென்,
ஏசப்பா என் தகப்பன ஒவ்வொரு பிள்ளைகளோட துக்கத்தெல்லாம் சந்தோஷமாய் மாற்றுங்க தெய்வமே.
ஏசப்பா மனம் இறங்குங்கப்பா. திருச்சபை ஏசப்பா உமக்கு பிரியமான ஒரு மனவாட்டியா ஏசப்பா நீங்க மாற்றுங்க தெய்வமே, மாறுதலை கொண்டு வாங்க ராஜாவே. இருக்கிற குறைகளெல்லாம் நிறைவாக்குங்க ஏசப்பா. ஏசப்பா போதகர்கள் பரிசுத்தமா இருக்கணும் ராஜாவே. போதகர்களுடைய சாட்சி அது முக்கியமா இருக்கிறது ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா உலகமே அவர்களை பார்த்து கொண்டு இருக்கிறது ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனே அப்பா தானியேலை குறித்து ஏசப்பா ஒரு குற்றமே கண்டுபிடிக்க முடியலப்பா அந்த நாட்கள் இருந்த ஜனங்களுக்கு ஏசப்பா.
ஆமென்.
அதே போல ஏசப்பா இந்த நாட்கள்ல இருக்கிற போதகர்கள் ஏசப்பா என் தகப்பனை உமக்கு என்று ஊழியம் செய்ய வந்திருக்கிற பிள்ளைகள் ஏசப்பா பண ஆசை இல்லாதவர்களாய் மாற்றுங்க ராஜாவே. எல்லா இச்சைகளுக்கும் விலக்கி அவங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்.
பதவி ஆசை இல்லாதவர்களாய் மாற்றுங்க ராஜாவே. ஏசப்பா உமை போல மாற்றுங்க, உமை போல மாற்றுங்கப்பா.
மாற்று மாற்று.
தாழ்மையாய் இருக்க கிருபை செய்யுங்க, எளிமையா இருக்க கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றங்களை எதிர்பார்க்கிற தெய்வமே ஏசு ராஜாவே.
மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே.
அப்பா சிஎஸ்சி டைசஸ் அண்ட் ஆபீஸ் ஏசப்பா இன்னும் அநேக இடங்கள ராஜாவே அப்பா எலெக்ஷன் வருது ஏசப்பா. பதவிக்காக ஏசப்பா ஜனங்கள் ஏசப்பா வஞ்சிக்கப்படுறாங்கப்பா. பணம் கொடுத்து ஏசப்பா எங்களுக்கு போடுங்கன்னு சொல்றாங்க ஒவ்வொரு இடங்கள்ல ஏசப்பா.
ஆமென்.
என்னென்னமோ நடக்கிற ராஜாவே அப்பா என் தகப்பனே நீரே நியாயாதிபதி ராஜாவே அப்பா நியாயம் செய்யுங்க ராஜாவே.
ஆமென்.
அப்பா பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே.
ஆமென்.
இந்த தேசத்துல உலகெங்கிலும் இருக்கிற ஏசப்பா எல்லா திருச்சபைகள்லயும் ஏசப்பா நீங்க இறங்கி வந்து நீங்க பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஜனங்களோடு பேசுங்க ராஜாவே, போதகமார்களோடு பேசுங்க ராஜாவே.
ஆமென்.
ஆவிக்குரியவர்களாய் மாற்றித்தாங்கப்பா.
மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே, மாற்று மாண்டவரே.
போதகர்கள் ஆவிக்குரியவர்களாய் நடந்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. மாம்சத்தின் கிரியைகளை அழித்து போடுங்கப்பா. ஆவிக்குரிய கனிகள் காணப்படணுமே தெய்வமே.
ஆமென்.
மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க ஏசப்பா, மனம் இறங்குங்க.
ஆமென். ஆமென். ஆமென்.
உங்க இரக்கத்தினால ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க ராஜாவே. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா போதும் ராஜாவே. ஏசப்பா மாறுதலை நாங்கள் காண்போம் ராஜாவே. ஏசப்பா எங்களை உங்களுடைய சமூகத்தை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம்ப்பா. நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
ஆமென். ஆமென். ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டு இந்த ஒரு பெரிய வெற்றி ஆண்டவர் தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, ஆண்டவர் இந்த நாளிலே எங்களை ஜெபிக்க கற்றுக் கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தர் நாம் மாத்திரம் என்று இயேசுவை நான் ஜெபிக்க நல்ல தகப்பனே. ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழுமையுமே பரிசுத்தநாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.